Twenty twenty five மகளிர் உலகக்கோப்பையின் லீக் போட்டிகளை விளையாடி அதிக ரன்களை அடிச்சாலும் பிரதிகா ராவலுக்கு ஐசிசி சார்பில் பதக்கம் வழங்கப்படாதது இப்போ பேசு பொருளாகி இருக்கு. ஏன் அவங்களுக்கு பதக்கம் வழங்கப்படல, என்ன காரணம்னு இந்த வீடியோல பார்க்கலாம். உலகக்கோப்பையை வென்ற ஒட்டுமொத்த மகளிர் அணிக்கும் பாராட்டுகளும் பரிசு தொகைகளும் குவிந்து வரும் நிலையில அந்த அணியில இடம்பெற்றிருந்த ஒரே ஒரு வீராங்கனைக்கு மட்டும் பதக்கம் கிடைக்காதது ஏமாற்றத்தை கொடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். அணியில் தொடக்க வீராங்கனையா பிரதிகா ராவல் களமிறங்கி அணிக்கு பலம் சேர்த்தார். குறிப்பா ஏழு லீக் போட்டிகளை விளையாடிய பிரதிகா ராவல் முன்னூற்றி எட்டு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. குறிப்பா நியூசிலாந்துக்கு எதிரான அவர் எடுத்த நூற்றி இருபத்தி இரண்டு ரன்கள் இந்தியாவின் அரையிறுதி கனவை நனவாக்கி இருந்துச்சு. ஆனா வங்கதேசத்துக்கு எதிரான கடைசி லீக் போட்டியில எதிர்பாராத விதமா அவருக்கு காயம் ஏற்பட்டதுனால தொடரில் இருந்து விலகும் நிலைக்கு தள்ளப்பட்டதால அவருக்கு பதிலா ஷஃபாலி வர்மா அணிக்குள்ள கொண்டு வந்தாங்க. குறிப்பா பதினைந்து பேர் கொண்ட குழுவுல பிரதிகா ராவல் பெயர் நீக்கப்பட்டு ஷஃபாலி வர்மா பெயர் சேர்க்கப்பட்டுச்சு. ஐசிசி விதிமுறைகளின்படி போட்டியின் முடிவுல அதிகாரப்பூர்வ பதினைந்து பேர் கொண்ட அணியில சேர்க்கப்பட்ட வீராங்கனைகளுக்கு மட்டும்தான் பதக்கங்கள் வழங்கப்படும். அந்த வகையில தான் பிரதிகா ராவல் பெயர் இல்லாததுனால அவருக்கு பதக்கம் வழங்கப்படல. இது போன்ற ஒரு நிகழ்வு பிரதிகா ராவலுக்கு மட்டும் ஏற்படல. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி மூணுல ஆண்கள் உலகக்கோப்பையின் பொழுது இதே போன்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆஸ்திரேலியாவின் ஜேசன் கில்லஸ்பி நான்கு போட்டிகள்ல எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இருந்தாலும் காயம் காரணமா அணியில் இருந்து நீக்கப்பட்டதுனால பதக்கமும் கிடைக்கல கில்லஸ்பிக்கு. சாம்பியன் பட்டத்தை வென்ற இந்திய அணி பிரதமர் மோடியை சந்திச்சு வாழ்த்து வாங்கினாங்க. அதுல இந்திய வீராங்கனை அமன்ஜோத் கவுர் தன்னோட பதக்கத்தை பதக்கம் கிடைக்காத பிரதிகா ராவலுக்கு கொடுத்தது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.